உசிலம்பட்டி மாலைக்கடை. மாலை வந்து நீங்கள் எங்கெங்கே வாங்கியிருக்கலாம். நம்ம உசிலம்பட்டியில் இருக்க மாரி கலர் கலராகவும் அழகாகவும் இப்படி மாலையை வந்து நீங்கள் தமிழ்நாட்டிலே பார்க்க முடியாது.
அட பேச மாட்டேன். ஏய்,
என்ன கடை பேர் சொல்லுவோம்மா?
பேச மாட்டியா?
உன் பேர் தான் தெரியும், பாச்சாண்டு.
பாப்பா கடைன்னு சொல்லு.
பாச்சா பாப்பா கடை. உசிலம்பட்டியில் வந்தீங்கன்னா மொத்தம் ஒரு 30 கடை இருக்குது. ஒவ்வொரு கடையிலையும் மாலை வந்து ஒரு ஒரு டிசைனில் இருக்கும்.
அப்படி சொல்லு.
நீங்கள் இதை வேணும்னாலும் கேட்குற மாரி போட்டு கொடுப்பாங்க. ஆர்டின் பேரில் விதவிதமான மாலைகள்.
ஆடு கவர்மெண்ட் போட்டுருக்கு. இதை எப்படி 200 பேசு 250 ரூபா இல்லை.
250 ரூபா. நான் கூட எழுதி கொடுக்க மாட்டேன். 50 நான் செல்லத்துக்கு வாடி சுற்றி வாடா.
எப்போ மாலை இப்போ தான் இப்போ போட்டு கொடுக்குறீங்க.
250 ரூபா போட்டு
இல்லை, அது கொடுக்கல.
அது ஆர்டர் ஆர்டர் கொடுப்பாங்க.
ஆடு தான் முந்தி 2-3 பேர் கொடுக்கா 250 ரூபாப்பா. அந்த மாதிரி என்ன மாதிரி பேச பட்டம் வளர்ச்சி வந்து ரூபா போட்டு ரெண்டாயிரம் குறையா
150 கொடுக்குறேன்.
சொல்லுங்க பேசுகிறாங்க. உனக்காக 200 என்ன அந்த
இல்லை சொல்கிறேன். அடிக்கடி ஆள்.
மாலை கட்டுறது எப்படின்னு பாருங்கள்.
ஆமாண்ணே, ரொம்ப தவதாயப்படுது கோயில் பூரா. ஆமாண்ணே, நேரெல்லாம் போச்சுண்ணே, கோயில் பூரா போடி போயிட்டான். வர முடியல. அவன் காடு தான் நம்ம மாற்றி விட்டோம்ல, வேற வைக்க முடியாதுல்ல. நான் எழுதி கொடுத்துருக்கோம்ல அவனுக்கு தனி காடு. சரி, நாளைக்கு அரிசி கொஞ்சம் சேர்த்து போட்டு கொடுங்க.
சாமி அப்படியே கட்டிக்கே இருங்க, லைவ் ஓடுது. ஒரு மாலை கட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்ண்ணே? இந்த மாலை நார்மல் மாலை எவ்வளோ நேரம் ஆகும்? 10 நிமிஷம். இந்த ரோசாப்பூ மாலை கட்டுறதுக்கு 10 நிமிஷம் ஆகும். ஒரு மாலைக்கு வந்து குறைஞ்சது ஒரு அரை கிலோ பூவாச்சும் தேவைப்படும். எத்தனை?